ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து நாலு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டு மயிலை கிடாரி கன்று ரெண்டு, ஒரு மயிலை காளைக்கன்று ஒன்று, ஒரு சிந்து கிடாரி கன்று ஒன்று பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை கன்றுங்க, காளைக்கன்றுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா ஒம்பது டு பத்து மாதங்கள் இருக்குங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கண்ணு நல்லா முகத்தில் நல்ல முகங்க. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்பு. நெத்திக்குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. பட்டை வா பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. கிடை கண் வந்து நல்லா திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். நல்ல திமிழுங்க. கண் நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா துடிப்பான கண்ணுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா மெயினாக வந்து ரேக்லா ரேஸுக்கு, எருதாட்டத்துக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. அந்தளவுக்கு கண் நல்லா துடிப்பு இருக்குது. பூச்சி கூட வளர்த்தலாம். அந்தளவுக்கு கண் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண் அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கண் காலை கண்ணில் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. எல்லா கண்ணு காலை கண்ணுக்கு என்ன பொறுப்புகள் இருக்கணுமோ எல்லா பொறுப்புகள் இருக்குது. மின் கால் க கால் கரம்பு இருக்குது, கால் வளைவு எல்லா பொறுப்புமே தெளிவாக இருக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த காலக்கண்ணோட விற்பனை விலை பதினேழு ரூபா சொல்லுதுங்க. இதுக்கு தகுந்த மாதிரி ஜோடி ஒன்று போட்டிங்கன்னா நல்ல கண்ணாக ரெண்டு எருதாட்டத்துக்கு இல்லை பூச்சிக்கு எருதுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. தெளிவான கண்ணாக இருக்குது காலக்கண்ணு. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் பதினேழாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததை பார்க்கணும்னா விற்பனைக்கு மயிலை கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க. மயிலை கண்ணு, கிடாரி கண்ணுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா இது ஒரு எட்டு டு பத்து மாதங்கள் தாங்க இருக்குங்க. கண்ணு தெளிவான கண்ணு. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கண்ணு நல்லா அச்சனமான கண்ணு. இதோட தாய் நல்லா பால் வர்க்கமான மாட்டோட கன்று தாங்க. இப்போ தான் கொம்பை முட்டி முளை கொம்பு பார்த்தா வெளியில் வருதுங்க. சும்மா ஒரு அடி கொம்பு தான் இருக்குதுங்க. நல்ல கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண்ணுக்கு சுழி கரெக்டாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கண் இது நல்லா தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறங்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கண் போகிறவே ஏத்தமான கண். பின் விலாசம் நல்ல விலாசங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. கண் நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கண்ணுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் பதினாலாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த மேலக்கண்ணோட விற்பனை விலை பதினாலு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணா மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கண்ணுங்க. விற்பனைக்கு மயிலை கன்று, கிடாரி கண்ணுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு டு ஒன்றே முக்கால் வருஷம் இருக்குங்க. கன்று நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விடிகொம்பாக இருக்குது. இந்த கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஈத்து போட்டால் தான் மாடு பெருசானா தான் கொம்பு வந்து மேலே போய் கூடி வருங்க. இப்போ பார்த்தா கொஞ்சம் கொம்பு விடிகொம்பாக தான் தெரியும். கன்று நல்லா பொறப்புல் நல்லா பொறப்புங்க. நல்லா உடம்பு கட்டு, நல்ல உடம்பு கட்டுங்க. திமிழ் நல்லா இர இரட்டை திமிழில் சேரும். நல்ல கன்று மொ நல்ல மொ ஈடுதாக்கான கண்ணுங்க. புறவை ஏத்தமான கன்று, பின் விலாசம் நல்ல விலாசங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கன்று. இன்னும் பல் போடலிங்க. காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. சேனைக்கு வந்து உறுதி கிடையாது. காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. சேனைக்கு உறுதி கிடையாது. இன்னும் பல் போடலிங்க. கன்று தெளிவான கன்று. கொம்பு மட்டும் வெடி கொம்பாக தெரியும். ஆனால் கொம்பு வந்து மேலே போய் வரையில் கூடி வந்துடுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயிலக்கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. கொம்பு வந்து வெடி கொம்பாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ரெண்டு ஈத்து போடையில் கொம்பு வந்து தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. மாடு உருவத்தில் நல்ல முரட்டு உருவமாக வருங்க. தெளிவான உருவம், நல்ல பின் விலாசம் நல்ல வசம், முகம் முகம் நல்ல முகங்க. திமிழ் நல்லா திமிழ் கரெக்டான இருக்குது. கண்ணில் வந்து எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கன்று. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு சிந்து கண்ணுங்க. விற்பனைக்கு சிந்து கண்ணுங்க. இதோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்துக்காரின்னு சொல்லுவாங்க. செம்பூத்துக்காரிங்க. அந்த கண்ணுக்கு வந்து வெள்ளை எதுவும் கிடையாது. சுத்த செம்பூத்து கண்ணுங்க. தெளிவான கண்ணு. கண்ணு கிடாரி கண்ணு. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு. ம மண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா அடர் தீவனம் தாலி தீவனம் கண்ணை தெளிவாக எடுத்துக்குதுங்க. பின்னாடி மாடாக வரணைக்கு நல்லா ஒரு மாடாக வந்து சேரும். தெளிவான கண்ணு. சிந்து கண்ணில் தெளிவான கண்ணுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ரூபா சொல்லுதுங்க. இந்த சிந்து கண்ணோட விற்பனை விலை பதினாலாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.